ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு டாபிக்ல பேச இருக்கிறோம். காரணம் என்னன்னா, சமீபத்துல தான் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனரம் சார்பாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் பேசியது, அதை அடுத்து சர்ச்சை, நீ ஏன் ஏரியாக்குள்ளாரே வந்துட்டியா அப்படின்னு கல்வி அமைச்சர் கேட்டது, அது தொடர்ந்து பல வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் கூட அவங்க அறிவிச்சதை பார்க்குறோம். அந்த ப்ரோக்ராம் நடந்தவுடனே அந்த HM எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. இதெல்லாம் பெரிய ஒரு சர்ச்சையான விஷயங்கள் நடந்தது. அது சம்பந்தமாக பல விஷயங்கள் பேசியிருக்கிறோம் நம்ம ஸ்ரீ டிவிலேயே கூட. இப்போ என்னன்னா, ஒரு சமீபத்தில் ஒரு வழிகாட்டு நெறிமுறை அறிவிச்சாங்க. என்னன்னா, அது பிரைவேட் ஸ்கூலாக இருக்கலாம், சிபிஎஸ்சி ஸ்கூலாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஈவெண்ட் அந்த ஸ்கூலில் நடத்துறீங்கன்னா நீங்கள் பர்மிஷன் யார்கிட்ட வாங்கணும்னா, IS, அதாவது இன்டெலிஜென்ட் சர்வீஸ் இருக்காங்க இல்லையா, போலீஸ், அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் வந்து உளவுத்துறை அந்த அதிகாரிகளிடமும் பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை எதிர்த்து கூட நம்ம ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது புதுக்கோட்டையில ஒரு அரசு பள்ளியில ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. இதுல இது என்னன்னா, கல்விக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அப்படி என்ன நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னா, டிசம்பர் 6ஆம் தேதி இயக்குனர் ப ரஞ்சித்துடைய பிறந்த நாள் விழாவை மாணவர்களோடு கேக் வெட்டி கொண்டாடி இருக்கிறாங்க. சரி, இந்த நிகழ்ச்சியில யார் கலந்து கொண்டாங்க? புதுக்கோட்டையுடைய மேயரே கலந்து கொண்டிருக்காங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே பாஜகவுடைய மாவட்ட செயலாளர் திரு சண்முக சுந்தரம் அட்வொகேட்டா இருக்காங்க. அவங்க உடனே வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்ட்ட எல்லாம் அவங்க புகார் பேசியிருக்கிறாங்க. அது சம்பந்தமா புகார் கொடுத்திருக்காங்க. அது சம்பந்தமாக மேல் அதிக தகவல்களை அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனாலதான் இன்றைய நிகழ்ச்சிக்கு அவர் அழைச்சிருக்கோம். வணக்கம் சண்முக சுந்தரம் அவர்களே.
வணக்கம் ஜி. வணக்கம் ஜி.
வணக்கம். ஆக்சுவலி இந்த தகவல் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
ஜி,
அந்த நிகழ்ச்சி எப்ப நடந்தது?
ஓகே.
அதுல யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க?
வணக்கம் ஜி. இந்த செய்தி வச்சுட்டு பள்ளி மாணவர் ஸ்டேட்டஸ்ல பார்த்தேன் ஜி. அதே போல பள்ளி மாணவர் அந்த புதுக்கோட்டை மாவட்டம் பிரகதம்பாள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் december 6ஆம் தேதி சுமார் 3 மணி அளவில் இயக்குனர் ப ரஞ்சித்தின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடினாங்க ஜி. இது சம்பந்தமா எனக்கு வந்து ஸ்டேட்டஸ் போன் மூலமாகவும் அந்த ஸ்கூல்ல ஒட்டியிருந்த பிளக்ஸ் போர்டு அது மூலமா அறிஞ்சது. உடனே அறிஞ்சிட்டு உடனே அன்று 7 மணி அளவில் இது மாதிரி மாவட்ட முதன்மை கல்வி சிஓக்கு மாவட்ட கல்வி அதிகாரி அவருக்கு ஃபோன் பண்றேன். சார், என்னுடைய அலுவலகம் அந்த பிரகதம்பா ஸ்கூல் பக்கத்துல தான் இருக்கு, எனக்கு இன்ன வரைக்கும் அனுமதி இல்லை சார், இது சம்பந்தமா நான் விசாரிச்சு உரிய நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னேன். சரிங்க ஜி, அப்படி இருக்கும்போது ஜி எப்படி ஜி மேயர் வந்திருக்காங்கன்னு ஜி, அதுவும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க ஜி. சரி அப்படியே ஜி சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில பள்ளி கல்வித்துறை இயக்குனர் அவரோட போன் அடிக்கிறேன் ஜி. அவரு சொல்ற என்ன ஜி, இது மாதிரி ஏற்கனவே வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தாலும் சிஓட அனுமதியோட அனுப்பணும், நான் சிஓட பேசினேன், அவர் எந்த விதமான நான் அனுமதி கொடுக்கல, எனக்கு இந்த தகவல் தெரியலன்னு சொன்னாச்சு.
ஏற்கனவே வந்து ஆன்மீக பேச்சாளர் மகாவிஷ்ணு பேசும்போது மிகப்பெரிய தமிழகத்தில் மிகப்பெரிய சர்ச்சை இருந்துச்சு. உடனே அவரை ரிமாண்ட் பண்ணாங்க. இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ரிமாண்ட் பண்ணாங்க. ரெண்டாவது வந்துட்டு தமிழகத்தில் இது மாதிரி எங்க நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெரிய சர்ச்சை. அது நடக்க ஒரு பின்னாடி இதே இந்த நீலம் பண்பாட்டு கழகம், இந்த ப ரஞ்சித்தோட இயக்குனர் இசைவாணி வந்து சமீபத்துல ஐயப்பன் கோயில் பாடல மிகப்பெரிய பண்ணாங்க. அது சம்பந்தமா நாங்க வந்து புகார் படிச்சு திருமண நாளில் அந்த மிக நிகழ்ச்சி இருந்துச்சு. குறிப்பிட்ட மாவட்டத்துக்குள்ளே திருப்பி பள்ளி கல்வித்துறையில இந்த எப்படி நீலம் பண்பாட்டு கழகம் வந்துச்சு. december 6 தேதி நம்ம முக்கியமான அம்பேத்கரோட சட்ட மேதை அவரோட நினைவு நாள். அன்றைய நிகழ்வு அந்த நிகழ்ச்சியோட கொண்டாடிக்கலாம் ஜி. அதெல்லாம் தவிர்த்து விட்டு pa ரஞ்சித் இயக்குனர் யார், அவர் எப்படி அரசு பள்ளியில் உள்ள வரலாம், யாருடைய அனுமதி கேட்டா அந்த மாதிரி அனுமதி இல்லைங்கிறாச்சு. ஒரு தனிப்பட்ட கழகம் தனிப்பட்ட நபரு கொண்டாட காரணம் ஜிங்கிறதா என்னோட கேள்விச்சு, பாரதி கேள்விச்சு. இதுக்கு யார் அனுமதி கொடுத்தா, எப்படி நடந்தது?
சரி, இப்போ அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டாங்களா மேயர்? அந்த கேக்கு வெட்டி கொண்டாடக்கூடிய அந்த நிகழ்ச்சியில மேயரும் கலந்துக்கிட்டாங்களா?
ஆமா ஜி, மேயர் கலந்துட்டாங்க ஜி. அவர் புகைப்படம் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் ஜி, அனுப்பிச்சிருக்கேன் ஜி. அவங்க கலந்துக்கிற நிகழ்ச்சி வாட்ஸ்அப் எல்லாமே அனுப்பிச்சிருக்கேன் ஜி. ஆமா, கலந்துக்கிட்டாங்க ஜி.
சரி, இப்ப மேயர் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சினா, இப்ப மேயர் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மாவட்ட கல்வி அதிகாரிக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம் ம்
அந்த ஸ்கூல் ஹெச்எம் வந்து, ஏன்னா மேயரே கலந்துக்கிறாரு அப்படிங்கிறப்ப அவர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அவர் கண்டிப்பா இன்டிமேஷன் கொடுத்திருப்பார்.
கண்டிப்பா
திடீர்னு மேயர் வந்து ஸ்கூல் உள்ளார வந்து ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொள்ள மாட்டாங்க.
கொடுத்துருக்கேன். ஆமா ஜி,
அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா
சமீபத்துல தான் ஒரு நோட்டிபிகேஷன் இப்படி கொடுத்தப்போ அதை கொஞ்சமும் மதிக்காமல் எப்படி ஒரு நிகழ்ச்சி, அது ஒரு பிரைவேட் ஃபங்க்ஷனை எப்படி கவர்மெண்ட் ஸ்கூல்ல நடத்துறாங்க?
கண்டிப்பா ஜி, கண்டிப்பா. ம் அதான் இது சம்பந்தமான சேவை என்ன ஜி, இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா? நீங்க ஒரு மாவட்ட கல்வி அதிகாரி, உங்க நாலேஜுக்கு தெரியுமா கேட்கறது என்னோட நாலேஜுக்கு தெரியாது. அந்த ஸ்கூல் பக்கத்துல என்னோட சிஓ ஆபீஸ் இருக்கு. அவர் உறுதியா அதை பத்தி எனக்கு தகவல் தெரியல. அதை ஆதாரப்பூர்வமா நான் ரெக்கார்ட் பேசியிருக்கேன். அந்த ரெக்கார்டை உங்களுக்கு வாய்ஸ் மேல உங்களுக்கு காமிக்கிறேன்.
குட் ஈவினிங், சொல்லுங்கள் சார்.
சார், நான் புதுக்கோட்டையிலேருந்து வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் பேசுகிறேன் சார். bjp யோட மாவட்ட பொதுச்செயலாளர் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
சார் நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார்.
சார், நீங்கள் நம்ம புதுக்கோட்டை பிரகதம்பாள் ஸ்கூலில் இந்த நீலம் பண்பாட்டு கழகம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு december 6 ஒரு இது, ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு அமைப்பு ரீதியாக வந்து நம்ம அரசு மேல்நிலைப்பள்ளியில் ஃபங்க்ஷன் நடத்திருக்காங்க.
சொல்லுங்கள் சார். நீலம் பண்பாட்டு கழகமா? பரிசையா?
அது ஃபங்க்ஷன் நடத்திருக்காங்க. அதாவது நோட்டு புக் அந்த ரஞ்சித்துன்னு சொல்லிட்டு ஒரு போட்டு நடத்திருக்காங்க.
சரிங்க சார், சரிங்க.
அதுதான் உங்கள் நாலேஜ் தெரிஞ்சு பண்ணுறாங்களா இல்லை தெரியாமல் பண்ணாங்களான்னு கேட்க தான் ஃபோன் பண்ணேன் சார்.
இல்லை, எனக்கு தெரியல சார், ப்ராமிஸ் எனக்கு தெரியல. நான் கேட்குறேன், இந்த ஹெட்மாஸ்டர் பேசுகிறேன்.
அது இல்லை, நீங்கள் அங்கே தான் வந்து ஆஃபீஸ் இருக்குது, சிஓ ஆஃபீஸ் இருக்குது.
நான் 8 மணிக்கே கிளம்பிடுவேன் சார். நான் 8 மணிக்கு கிளம்பி பள்ளிக்கூடத்தை விசிட் பண்ணிவிட்டு கலெக்டர் மேடத்தை போய் ஒரு கேம்பில் போய் ஒரு பண்ணிட்டு நான்
இல்லை பிரகதாம்பா ஸ்கூல் எங்கே சார் இருக்குது? உங்கள் லிமிட்டு தான் சார் வருது.
எங்கள் ஆஃபீஸ் எதுக்கு தான் இருக்குது சார்.
ஆமாம், அங்கே தான் இன்னைக்கு december 6 நீலம் பண்பாட்டு கழக சார்பாக இலவச நோட்டு புக்கு இது மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஏற்கனவே வந்து நம்ம அந்த ஆன்மீக சொற்பொழிவு பேசினா பெரிய இஷ்யூ ஆகி பெரிய பிரச்சனை ஆச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது நான் கேட்குறேன் சார். அப்போ நான் கேட்காம விட மாட்டேன், எக்ஸ்பிளனேஷன் கேட்காம விட மாட்டேன் சார்.
ஆமாம் ஆமாம். உங்கள் வாட்ஸ்அப்புக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கள். நீங்கள் உங்கள் சாருக்கு தெரியாதாங்க, உங்கள் நாலேஜுக்கு தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களா, இல்லை நீங்கள் எதுவும் நடத்த சொன்னீங்களா அப்படிங்கிறதான் இப்போ சாருக்கு கால் பண்ணேன் உங்களுக்கு.
நம்பருக்கு அனுப்பிச்சிருக்கீங்களா சார்?
ஆமாம், உங்கள் நம்பருக்கே அனுப்பிச்சிருக்கேன் சார்.
கேட்ட நம்பருக்கா?
ஆமாம், உங்கள் நம்பருக்கு அனுப்பிச்சிருக்கேன், இந்த நம்பருக்கு அனுப்பிச்சிருக்கேன் சார். ஆமாம் சார், ஆமாம் சார். நீங்கள் கூப்பிட்டு விசாரிங்க சார்.
ஓகே ஓகே சார்.
இது ஏற்கனவே நான் என்ன பிரச்சனைனா, இந்த இசைவாணி மேட்ரு அவங்க தான் இந்த இசைவாணிங்கிறதான் ஐயப்பன்.
ஆ புரியுது சார், புரியுது சார். நடக்கக்கூடாது
ஆமாம் ஆமாம். நான் தான் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கூட கொடுத்துருந்தேன்.
இல்லை.
இந்த மேடம் இந்த மாதிரி இந்த ஐயப்பன் பக்தர் மூலம் கொடுத்துருந்தேன். அது கூட பேப்பரில் தினம நாள் கூட வந்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அதே அது நடந்து ஒரு வாரத்துக்கு கூட இல்லை, ஸ்கூல் மேட்ரு கிடையாது, அது பப்ளிக் மேட்ரு.
ம்
இது மாதிரி இதே இந்த டீம் வந்து அவங்க நோட்டீஸ் அடித்து உங்கள் ஃப்ளெக்ஸு ஸ்கூல் படி ஃப்ளெக்ஸு போட்டு பிரதம ஸ்கூல் போட்டு திலகவதி செந்தில் அந்த சேர்மனா அவங்க வர போட்டு அவங்க தான் நோட்டு புக்கு மேயர்னு போட்டு பண்ணியிருக்காங்க.
மேயர்னு போட்டிருக்காங்க.
ஆனால் சிஓ நாலேஜுக்கு தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களா, இல்லை டிஓக்கு கேட்டிருந்தாங்களா? ஏற்கனவே வந்து மினிஸ்டர், நான் எஜுகேஷன் மினிஸ்டர் வந்துட்டு இது மாதிரி எந்த சம்பவம் நடந்தாலும் சிஓட்ட அனுமதி வாங்கிட்டு தான் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
நான் இந்த DO கிட்ட கேட்டு நான் ஹெச்எம்கிட்ட பேசுகிறேன் சார், ஹெச்எம்கிட்ட பேசுகிறேன்.
சாரு வந்து தெரிலங்கிறீங்க.
அதெல்லாம் கரெக்ட் தான். இல்லை தெரியல, உண்மை தெரியல. அதனால என்ன இருக்குது, நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுல என்ன இருக்குது?
இல்லை, அவங்க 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 ஹெட் மாஸ்டர் கூட உங்கள் நாலேஜ் கொண்டு வர இது மாதிரி இது அடிக்கடி நடக்குது சார் கேட்கல. நீங்கள் கேட்டிருந்தா நீங்கள் கொடுத்துருக்க மாட்டீங்கன்னு என்னோட நாலேஜ் தெரியுது. அதான் இப்படி பண்ணுறாங்க.
இல்லை, நான் இப்போ விசாரிச்சேன், என்னன்னு விசாரிச்சுட்டு DO எதுவும் கொடுத்த கேட்க
நீங்கள் என்னோட வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு பாருங்கள் சார், உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன், பார்த்துட்டு பாருங்கள்.
பார்த்துட்டேன், பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன் சார்.
அப்படிங்களா?
பார்த்துட்டேன்.
சரி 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 சரிங்க சார்.
ஆ சார், இந்த மாதிரி நிகழ்வுகள் நம்ம வந்து பொதுவாக வந்து நம்ம என்ன அரசு சொல்லுதோ அதான் சார் நான் செய்வேன்.
சரி, அது உடனே கொஞ்சம் பார்த்து நடவடிக்கை எடுங்க சார். சார் நான் உங்கள் மேலே ஏன்னா நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, அவர் ஒருத்தர் வர்றாங்க, அந்த மாதிரி அவங்க போஸ்ட்டு போட்டிருக்காங்க, அந்த அவர் ஒரு இயக்குனர், அவர் வேறு ஏதோ ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. மறுபடியும் மறுபடியும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்படி பண்ணலாமா? அப்படி பண்ணியிருந்தாலும் அதை உங்கள் நாலேஜ் கொண்டு வந்திருக்கணும். நீங்கள் தெரிலங்கிறீங்க, DO தெரிலங்கிறாங்க. அப்படிங்கும்போது அது ஒரு தன்னிச்சையாக நடக்கிற மாதிரி இல்லை சார். அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூலில், மற்ற ஸ்கூல்னா கூட நம்ம கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலோட அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க Sir.
இல்லை விசாரிச்சுட்டு அது என்ன நடவடிக்கை எடுக்காம விட மாட்டேன் சார். கேட்டேன் DO.
இல்லாட்டா நான் ஃபர்தராக வந்து நடவடிக்கை அப்புறம் கலெக்டருக்கு கொண்டு போய் கொடுக்கணும் சார், நாலேஜ் கொண்டு போகணும் சார். ஏன்னா அது மாதிரி அப்புறம் நாங்கள் ஒன்று பண்ணுவோம்.
அதான் நான் அப்புறம் வந்து அந்த HM plus இந்த DO என்ன ஏதுன்னு கேட்டால் அவங்க என்னன்னு சொல்கிறேன், எதை வச்சு பண்ணாங்கன்னு கேட்டுக்கிறேன்.
ஆ ம் நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் ரிப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் சாருக்கு மரியாதை கொடுத்துட்டு இருப்பேன். இல்லாட்டினா அடுத்த சார் இது மாதிரி சொன்னாங்கன்னா நான் ரெக்வஸ்ட் பண்ணி கொடுப்பேன். இல்லைன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம ஃபர்தராக சார்கிட்ட ஒரு பெட்டிஷனும் உங்கள்கிட்ட டேரெக்டாகவும் கொடுப்பேன், இல்லை ஆன்லைனில் கூட பண்ணுவேன், இல்லாட்டினா ரெஜிஸ்டர் கூட பண்ணுவேன்.
Okay
கலெக்டர் உங்களுக்கு கொடுக்கணும்னா அது என்னென்னு கொஞ்சம் ஃபர்தராக பார்த்துட்டு தகவல் சொல்லுங்கள் சார்.
okay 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 okay.
நன்றி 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 சார். நன்றி.
அதே போல சிஓ பள்ளிக்கல்வி இயக்குநருக்கும் பேசினேன். அதோட இது இருக்குச்சு. ஆனா அவங்களுக்கு தெரியலங்கிறாச்சு.
நான் புதுக்கோட்டையிலிருந்து வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் பேசுகிறேன் சார்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
நான் bjp யோட மாவட்ட பொதுச்செயலாளர் இருக்கேன் சார்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
நேற்று கூட சார் கூட உங்கள் வாட்ஸ்அப்பில் ஒன்று அனுப்பிச்சேன் சார், ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு பார்த்தீங்களா சார்?
தெரியலைங்க, நான் நேற்று ஃபுல்லாக மீட்டிங், நைட்டு 10 மணிக்கு தாங்க உட்காந்தேன்.
அதாவது சார், நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிரகதம்பா ஸ்கூல் ஒன்று இருக்குது சார்.
என்ன ஸ்கூலுங்க?
Pragathambal government school sir. Pragathambal government school sir.
Okay ஓகேங்க.
அங்கே நீலம் பண்பாட்டு கழகம்ட்டு ஒரு அமைப்பு ரீதியாக வந்துட்டு அவர் pa.
ஆ
ரஞ்சித் இயக்குனர் இருக்கார்ல சார், அவருடைய பிறந்த நாளை சிஓட அனுமதி இல்லாமல் தன்னிச்சையாக வந்துட்டு அந்த ராஜேந்திர ஹெட்மாஸ்டர் வசதி இவங்க நடத்திருக்காங்க.
ஆ ஆ ஆ
இது சம்மந்தமாக நான் சிஓட்ட பேசினேன்.
ஆ ஆ
சிஓ சார் எனக்கு அந்த நாலேஜ் தெரியல சார், நான் அங்கே தான் என்னோட ஆஃபீஸ்லாம் இருக்கு சார், தெரியலன்ட்டு அவரே ஓப்பனாக சொல்லிட்டாரு.
ம் ம் ம்
அது சம்மந்தமாக காலைல பேசினேன். அது என்ன ஒரு இதுனா, அந்த அவருடைய பிறந்த நாள் வந்து ரஞ்சித் யார் அவர் டைரக்டர், அவருடைய பிறந்த நாளை எப்படி நம்ம ஸ்கூலில் எப்படி கவர்மெண்ட் ஸ்கூலில் கொண்டாட முடியும்?
ம் ம்
அதுக்கு வந்துட்டு அமைப்பு ரீதியாக அவங்க அந்த பசங்களை கூட்டி வச்சுட்டு கேக்கு வெட்டி எல்லாம் பண்ணிட்டு அவரோட வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க, பார்த்தீங்கன்னு தெரியல.
ம்.
இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கும்போது ஏற்கனவே நம்ம பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் வந்துட்டு எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினாலும் சிஓட அனுமதி பெற்று தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ ஓ. ஆமாம் ஆமாம் ஆமாம். அது இப்போ நேற்று கூட ஒரு சர்க்குலர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோங்க.
ஏற்கனவே வந்து ஆமாம் ஆமாம், ஏற்கனவே நம்ம வந்துட்டு எப்படின்னா இந்த ஆன்மீக சொற்பொழிவு பேசினா பெரிய இஷ்யூ ஆகி தமிழகத்துல ரொம்ப இது மாதிரி நிறைய நடந்துச்சு, அது பெரிய இதாகிடுச்சு.
ம். ஆமாங்க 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 ஆமாங்க.
இப்போ என்னன்னா, இது வந்து இந்த கழகங்கிறது ஒரு தனிச்சையாக நடக்குது. அந்த கழகத்துக்கு எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க, அது எப்படி நடத்துனாங்க? ஒரு பையன் ஸ்கூல் போய் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கான்.
ம்
அது அப்போ நானே பார்த்தேன், ஸ்டேட்டஸ் வச்சிருக்கான் அந்த பையன்.
ம் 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 ம்.
அந்த பண்பாட்டு கழகம் போட்டு நீலம் பண்பாட்டு கழகம் புதுக்கோட்டை அமைப்பு.
இல்லை, அது அவங்க எங்கேயோ கல்யாண மண்டபத்தில் கம்யூனிட்டி சென்டரில் போய் நடத்திக்க வேண்டியது தானே.
ம் அதுக்கு அரசியல் கட்சி எப்படி மேயர் கூட வந்திருக்காரு, எனக்கு அதான் பெரிய, அதுக்கு வந்து மேயர் வந்திருக்காங்க, கலந்துருக்காங்க.
ஆ.
முழுக்க முழுக்க பொலிட்டிக்கல் எப்படி இது உள்ள எப்படி ஆச்சு ஸ்கூலுக்குள்ள, இது ரொம்ப நம்ம வந்து பார்க்கணும் சார், கண்டிக்கணும்.
ம் ம் ம்.
ஏன்னா நீங்கள் என்னை பொறுத்தவரைக்கும் நான் விசாரிச்ச வரைக்கும் வந்துட்டு சிஓக்கு தெரியல, பட் இந்த ஹெட் மாஸ்டர், DO, Rajan இவங்க தான் வந்து முழுக்க பண்ணுற மாதிரி நான் விசாரிச்ச வரைக்கும் தந்திருக்கேன்.
ஓகே. ம் ம்.
இது சம்மந்தமான நியூஸ் கூட வந்திருக்கு சார் நாலேஜ்.
ஓகே ஓகே. நான் சிஓ விசாரிக்க சொல்கிறேங்க.
ஆமாம், இல்லை நீங்கள் விசாரிக்கலை, நம்ம வந்துட்டு நீங்கள் இருக்க அமைச்சர் தான் முழு பொறுப்பு, அடுத்த ரேங்கில் நீங்கள் இருக்கீங்க.
நான் சிஓ விசாரிக்க சொல்கிறேன். ஓகே ஓகே ஓகே.
இது தவறு இல்லை சார்.
ஆமாம் ஆமாம்
அவங்க என்னன்னா அது ஒரு ஏற்கனவே இந்த ஐயப்ப பக்தர்ல பாடி கொச்சையா பாடினாலும் இசைவாணி மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து பெரிய தமிழகம் ஃபுல்லாக இஷ்யூவாக இருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
அதே டீம் வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு பள்ளி கல்வித்துறையில் வர்றதுக்கு என்ன ரீசன் தெரியல.
ம் ம்
இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு அவர் கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா, டிபார்ட்மெண்ட்டுக்கே சிஓக்கு தெரியலங்கிறாரு. நான் பேசுகிறேன் ஃபோனில், சார் எனக்கு தெரியல சார், உண்மையில் தெரியல, நான் கண்டிப்பாக அதுக்கு நடவடிக்கை
ம் ம் ம். இல்லை, சிஓ நாளைக்கு விசாரிக்க சொல்கிறேன். இனிமேல் இந்த மாதிரிலாம் நடக்க விடாமல் பார்த்து சொன்னால் முதல்ல அவருக்கு ஹெச்எம்முக்கு விளக்கம் கேட்க சொல்கிறேன். அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை விளக்கம் கேட்டு அவங்க நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் சார்.
ஓகே.
இல்லாட்டி நாங்கள் பெருசாக நாங்கள் bjp சார் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் சார் கண்டிப்பாக.
ஆமாம்.
நேற்று வந்து december 6 வந்து அம்பேத்கர் நினைவு இல்லை, நான் அதை கூட கொண்டாடி இருக்கலாம்.
ம்.
அது எவ்வளோ பெரிய நல்லது நாட்டுக்கு, ஒரு சட்ட அமைச்சர் அதை கொண்டாடாமல் யாரோ ஒரு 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 இயக்கத்தை வந்து அது சம்மந்தம் இல்லாமல் இயக்கம் வந்து ஸ்கூலில் வச்சு நடத்துறதுக்கு என்ன சார் அவ்வளோ அதிகாரம் கொடுத்து, நீங்கள் தான் அதிகாரம் கொடுத்தீங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாம். நான் கேட்க சொல்கிறேன், கேட்க சொல்கிறேன்.
எப்படி வந்து நான் எதுவும் கிடையாது. ஒரு மேயர் எப்படி ஒரு புதுக்கோட்டை மேயர் எப்படி வரலாங்கிறாச்சு, அது அரசியல் இருந்து உள்ள தூரம் வர சொன்னாங்களா அப்படின்னு கேட்டு அதுவும் எனக்கு தகவல் தெரியாது, தெரியலங்கிறாச்சு. இது எப்படி நடந்துங்கிறது அவருக்கே தெரியலச்சு.
இல்ல அது சம்மந்தம் இல்ல அதுல வேற ஏதாவது ப்ரோக்ராம் ஏதாவது சம்பந்தமாக ஏதாவது பேசியிருக்காங்களா? கான்ட்ரவர்சியா ஏதாவது அந்த நிகழ்ச்சியில பேசப்பட்டதா? இல்ல அந்த நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக யாராவது அதுல பேசியிருக்காங்களா?
இல்ல அந்த மாதிரி நம்ம இல்ல ஜி, அது வந்து நம்ம வந்து அன்னைக்கு இங்க அந்த ப்ரோக்ராம் அப்படிதான் எந்த விதமான ஒளிப்பெருக்கி எதுவுமே இல்லைச்சு. அது வந்து ஒரு மேல ஒரு வரம் ஒரு கால்ல வந்துட்டு ஸ்டூடெண்ட்லாம் கூட்டி வச்சுட்டு அவங்களே பேசியிருக்காங்க ஜி.
ஆ. ம்.
அது ஒரு திட்டமிட்ட ஒரு இது மாதிரி எனக்கு தெரியுது. அந்த மாணவர்களை திசை திருப்பக்கூடிய ஒரு வகையில எனக்கு இதை பொறுத்த தெரியுது.
ஆ.
அவங்கள மட்டும் பேசியிருக்காங்க ஜி.
சரி, ஆல்ரெடி அந்த மாவட்டத்துல ஆல்ரெடி அந்த நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக புதுக்கோட்டையில அந்த மாவட்டத்துல ஏதாவது வேறு சில நிகழ்ச்சிகள் இது போல நடத்திருக்காங்களா? ஏதாவது கான்ட்ரவர்சியா ஏதாவது பேசி
இல்ல இது எனக்கு தெரிஞ்சு இதான் ஃபர்ஸ்ட், எனக்கு தெரிஞ்சு இதான் ஜி முதல் தடவை கிடைக்கிறேன் ஜி. எனக்கு தெரிஞ்சது இதான் முதல் தடவை.
இத வந்து ஸ்கூல்ல ஆரம்பிச்சிருக்காங்க இப்ப. ஸ்கூல்ல.
ஆமா ஜி, ஆமா ஜி.
இது மாரி வேற ஸ்கூல்ல இதே போல நிகழ்ச்சிகள் அவங்க ஏதாவது நடத்திருக்காங்களா? இதுக்கு முன்னால நடத்திருக்காங்களா?
இல்ல ஜி, இல்ல ஜி, இதான் எனக்கு தெரிஞ்சு முதல் தடவை இதான் ஜி, இதான் ஜி எனக்கு. இதான் முதல் தடவை நம்ம புதுக்கோட்டையில தான் நடத்திருக்காங்க ஜி இந்த ஸ்கூல்.
சரி. இந்த ஸ்கூல்ல மொத்தம் எத்தன பசங்க படிக்கிறாங்க? நீங்க தலைமை ஆசிரியர்ட்ட சம்பந்தமா சிஇஓட்ட பேசியிருக்கீங்க. கல்வித்துறை அதிகாரி அவங்க முதன்மை அதிகாரி அவங்கள்ட்ட பேசியிருக்கீங்க. ஹெச்எம்ட்ட பேசுனீங்களா? இல்ல அந்த ஸ்கூல்ல முதல்ல எத்தன மாணவர்கள் படிக்கிறாங்க?
நான் பேசுறேன் சார்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு சுமார் ஒரு 1000 மாணவர் இருப்பாங்க ஜி. ஜென்ஸுக்கு ஒரு 1000 மாணவர் இருப்பாங்க.
ஓகே.
ஆமா ஜி.
சோ நீங்க தலைமை ஆசிரியர்ட்ட ஒண்ணும் பேசல.
நான் பேசல ஜி, அவங்களோட தொடர்பு கொள்ள முடியல ஜி. அவ்வளவு உண்மை ஜி, தொடர்பு கொள்ள முடியல ஜி.
சரி. இப்ப நேர்ல நீங்க போய் ஏதாவது சந்திக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்ததா?
ஆமா ஜி.
நீங்க தலைமை ஆசிரியர் நேர்ல போய் சந்திச்சு ஏதாவது பேசி
நான் போன்ல பேசும்போது ஜி, நான் வந்து சிஓட்ட சொல்லும் போது, சார் இது நீங்க நடவடிக்கை எடுக்கலாம், இது சம்பந்தமா நாங்க நேர்ல தபாலோ கலெக்டரோ ஆன்லைன்ல உங்களுக்கு கண்டிப்பா வந்து கொடுப்பேன், நீங்க கண்டிப்பா சொல்லுங்க. சரி ஜி, வந்தா வாங்க ஜி சொன்னாங்க ஜி, சிஓ சொன்னாங்க ஜி. நான் கடைசியா பேசிட்டு வைக்கும் போது.
சரி, இப்ப சார் அடுத்த கட்ட போராட்டமாக பாஜக மற்றும் அமைப்புகள் என்ன இது?
ஆமா ஜி,
ஏன்னா இந்த தேசிய ஆசிரியர் சங்கமும் கூட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
ஆமா ஜி, ஆமா ஜி, ஆமா. அது அடுத்த கட்ட இந்த பாஜக சார்பாக மிகப்பெரிய போராட்டம் எங்களோட மாவட்ட தலைவர்கிட்ட சொல்லியிருக்கேன் ஜி.
உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
இது சம்பந்தமாக நிர்வாகிட்ட சொல்லியிருக்கேன். இப்ப எங்களோட கட்சி கொஞ்சம் பணிகள் சம்பந்தமா இருக்கனால நாங்க அதுக்கு ஒப்புதல் வாங்காம இருக்கேன். கூடிய விரைவில் வந்து புதுக்கோட்டை அந்த ஸ்பாட் படம் நடத்துவோம் ஜி, கண்டிப்பா ஜி.
சரி, உங்களுடைய டிமாண்ட் என்ன? இப்ப இந்த நிகழ்ச்சியை யார் நடத்திருக்கா?
இல்ல
இது வந்து எனக்கு என்ன தெரியும்டா, இதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஆசிரியர் நடத்தியிருக்கிறாரா, இல்ல தலைமை ஆசிரியர் ஒப்புதலோடு அந்த ஸ்கூலே நடத்திருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு அது சம்பந்தப்பட்டவர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும், அவங்கள வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், சஸ்பெண்ட் பண்ணணும், அப்படி ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கீங்க?
எங்களோட டிமாண்டு. ஆமா ஜி, சொல்லுங்க ஜி. ஆமா, கம்ப்ளைண்ட் அப்படிதான் ஜி கொடுத்துருக்கேன். கம்ப்ளைண்ட்ல நடவடிக்கை தான் கொடுத்துருக்கேன் கம்ப்ளைண்ட்ல ஜி.
இல்ல நடவடிக்கைன்னா என்ன மாதிரியான நடவடிக்கை?
சஸ்பெண்ட் ஜி, சஸ்பெண்ட் பண்ணிருக்காரு ஜி.
சரி. அதுல ஏதாவது குறிப்பிட்ட ஆசிரியர் இந்த நிகழ்ச்சியை நடத்திருக்காங்களா? இல்ல ஸ்கூல் சார்பாவே நடத்திருக்காங்களா? ஏன்னா மேயர் கூட வந்திருக்காரு அப்படிங்கிறதுனால கேட்க வேண்டியது.
இல்ல இல்ல, எனக்கு தெரிஞ்ச குறிப்பிட்ட ஒரு ஆசிரியர் போட்டிருக்கேன் ஜி. அவருடைய கம்ப்ளைண்ட் சொல்லிருக்கேன் ஜி. குறிப்பிட்ட ஆசிரியர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன் ஜி.
அந்த ஆசிரியர் பேரு?
பெயர் ஜி, பெயர் ஜி ராஜேந்திரன்
ஓகே.
ஏகெச்எம், ஏகெச்எம் சார். இது சில ஒரு 3 ஆசிரியர் சார். அவங்களுக்கு பேர் தெரியல, ஆனா பட் அவரோட புகைப்படத்தை வந்து.
அவங்க வேற ஏதாவது
ஆமா சொல்லுங்க ஜி.
அவங்களுடைய நீங்க புகைப்படத்தை அனுப்பி வைங்க ஒண்ணு. இப்போ அவங்க வேற ஏதாவது அமைப்போடு தொடர்புல இருக்காங்களா?
ஆமா ஜி,
ஏன் இப்ப வரைக்கும் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க? நீங்க சொன்னது பத்திரிகை செய்தியாவும் வந்துருச்சு.
அதான் ஜி எனக்கு தெரியல ஜி. அதுதான். ஆமா ஜி, இன்னொரு வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல ஜி, அவங்க எடுக்கல ஜி.
இல்ல அவங்க வேற ஏதாவது அமைப்போட தொடர்புல இருக்காங்களான்னு கேட்கிறேன்.
பள்ளிக்கல்வி இருக்கலாம் ஜி, ஆளுங்கட்சியோட தொடர்பு கூட இருக்கலாம் ஜி. என்னோட சந்தேக பார்வை ஜி,
ஓகே. ஸோ இப்போ நடவடிக்கை நீங்க எத்தனை நாள் அவங்களுக்கு டைம் கொடுத்துருக்கீங்க?
ஆளுங்கட்சியோட தொடர்பு கூட இருக்கலாம் ஜி.
எத்தனை நாளுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துவேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஜி நான் december 7 ஜி நான் என்னோட கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டேன் ஜி. மாவட்ட கல்வி அலுவலர் அப்புறம் பள்ளி கல்வித்துறை செயலாளர் ஒரு ஃபோர்த் ரெஸ்பாண்டுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிருக்கேன் ஜி.
ம்.
அந்த கம்ப்ளைண்ட் என்ன பார்த்துட்டு நாங்க ஒரு வாரத்துல நீதிமன்றத்திலேயோ அல்லது சட்ட ரீதியாகவோ இல்ல போராட்ட வழியாக நாங்க முன்னெடுப்போம் ஜி.
ஓகே. உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீ இது போல இந்த சமூகத்திற்கு எதிராக செயல்படக்கூடியவர்களுக்கு எதிராக நீங்கள் வந்து சட்ட போராட்டம் நடத்த வேண்டும்.
வாழ்த்துக்கள்,
உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு ஸ்ரீ டிவி சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்த்துக்கள் ஜி. ரொம்ப நன்றி ஜி.